அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை எப்படி நிரப்பணும் அப்படிங்கிறத தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்திய தேர்தல் ஆணையம் இப்போ எல்லாருக்குமே ஒரு படிவத்தை கொடுத்துருக்காங்க. அதை வந்து நிரப்பி தர சொல்லும்படி கேட்டிருக்காங்க. அதில் என்ன தகவல் நாம் பதிவு செய்யணும் அப்படின்னு கேட்டால், இந்த படிவத்தை வந்து மூணு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அதாவது நீங்கள் முதல்ல பாருங்கள், கேட்கப்பட்ட தகவல் பாருங்கள். பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தை அல்லது பாதுகாவலருடைய பெயர், தந்தையினுடைய அடையாள அட்டை எண், தாயார் பெயர், தாயாருடைய வாக்காளர் அந்த அட்டையோட எண், அடுத்து வந்து துணை துணைவருடைய பெயர், அது கணவி கணவனாக இருக்கணும் அல்லது மனைவியாக இருக்கலாம், அவங்களுடைய பெயர் அல்லது அவங்களுடைய வாக்காளர் அட்டை எண். இதுதான் நம்ம முதல்ல நம்ம நிரப்பணும். இது யார் நிரப்பணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு ஓட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த தகவல்களை நாம் அதில் பதிவு செய்யணும். இதில் நம்ம பிறந்த தேதி வந்து ஆதார் அட்டையில் இருக்கிற பிறந்த தேதி எழுதணும், ஆதார் அட்டையில் குறிப்பிடப்பட்டிருக்க எண் எழுதணும், நம்மளுடைய தொலைபேசி எண், நம்ம அந்த ஆதார் அட்டையோட எந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பரை எழுதணும். அடுத்து நம்மளுடைய அப்பா பேர் எழுதணும். அப்பாவோட ஆதார் அட்டை எண் அதில் கேட்டிருக்காங்க, இருந்தால் நம்பர் எழுதுங்க, இல்லைன்னா இல்லைன்னு எழுதிருங்க. அதுக்கடுத்து தாயார் பெயர் எழுதுங்க, தாயாருடைய வாக்காளர் அட்டையோட நம்பர் கேட்டிருக்காங்க, அது இல்லைன்னா அந்த இடத்துல இல்லைன்னு போட்டுருங்க. அடுத்து துணைவரினுடைய பெயர்னு கேட்டிருக்கு. நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவியோட பெயர் எழுதணும், பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவரோட பெயர் எழுதணும். அடுத்து துணைவருடைய வாக்காளர் அட்டை எண், அவங்களோடைய வாக்காளர் அட்டை எண் அதில் எழுதணும். இது யார் எழுதணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு ஓட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த இடத்த நிரப்பணும். அதுக்கு கீழே ஒரு ப ரெண்டு பகுதியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு கேட்டிருக்கு. இது யார் நிரப்பணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் நாம் ஓட்டு போட்டிருந்தோம் அப்படின்னா நாம் இந்த இடத்த நிரப்பி கொடுக்கணும். இதில் என்னெல்லாம் நிரப்பணும் அப்படின்னு கேட்டால், இங்கே தான் நிறைய தவறுகள் நடக்குது. இதில் வாக்காளருடைய பெயர் கேட்டிருக்கு, நம்ம நம்ம பெயர் எழுதணும். வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் கேட்டிருக்கு. இதில் இப்போ நம்ம கரண்ட்டாக பயன்படுத்தக்கூடிய, அதாவது இப்போ பயன்படுத்தக்கூடிய வாக்காளர் அட்டையில் இருக்கக்கூடிய எண் போடக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம முந்தைய காலங்களில், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுலையோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலையோ முதல் முதல்ல நம்ம வாக்காளர் புகைப்பட அட்டை எடுத்திருப்போம், அதில் உள்ள நம்பர் அதில் போடணும். அடுத்து உறவினர் பெயர் அப்படின்னு கேட்டிருக்கு. இதில் கண்டிப்பாக அப்பா பெயர் மட்டும்தான் போடணும். உறவு முறை அப்படின்னா தந்தைன்னு எழுதணும். அடுத்து மாவட்டம், நீங்கள் வந்து எந்த மாவட்டம், அதாவது நீங்கள் அந்த முந்தைய வாக்காளர் அட்டை எடுத்திருக்கீங்களே, இப்போ அம்மா ஊர்லேயோ பாட்டி தாத்தா ஊர்லேயோ நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, அப்போது நீங்கள் எடுத்திருக்க அந்த அட்டையில் வந்து நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்களோ அந்த மாவட்டத்தை எழுதணும். இப்போ குறிப்பாக வந்து தூத்துக்குடி அல்லது திருநெல்வேலி அப்படின்னு மாவட்டத்தோட பெயர் எழுதணும். மாநிலம்ங்கிறது தமிழ்நாடுன்னு எழுதணும். சட்டமன்ற தொகுதியின் பெயர் அப்படின்னா நீங்கள் அந்த பழைய அட்டையில் எந்த மாவட்டத்தில் இருந்தீங்களோ அந்த மாவட்டத்தினுடைய பெயர் தான் அதில் எழுதணும். அதுபோல் சட்டமன்ற தொகுதியின் எண், பாகம் எண், வரிசை எண் அப்படின்னு கேட்டிருக்கு இல்லையா, இது எதுலேருந்து நாம் பார்த்து எழுதணும் அப்படின்னா அந்த பழைய வாக்குச்சாவடி நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேயோ அல்லது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயோ நம்ம எந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு பதிவு பண்ணமோ அந்த வாக்குச்சாவடியினுடைய எண் தான் இதில் பதிவு பண்ணணும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு அருமையான வழிமுறையை கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம இணையதளத்தில், அதாவது குரோம் பேஜில் போய், ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கவங்க, டச்சு செல் வச்சுருக்கவங்க குரோம் பேஜில் போய் அதில் நம்ம என்ன தலைப்பு அடிக்கணும் அப்படின்னு கேட்டால், election dot T N dot government dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகணும். இதில் போனோம்னா நமக்கு ஒரு இந்த பிக்சர் உள்ள பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் மேலே வந்து க்ளோஸ் அல்லது மூடு அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னொரு பக்கம் நமக்கு திறக்கும். இதில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியின் இணையதள பக்கத்திற்கு வருக அப்படின்னு ஒரு பகுதி வருது. அதுக்கு அடுத்து அதை கொஞ்சம் அப்படியே மேலே தூக்கி விட்டோம் அப்படின்னா, சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் தேடல் அப்படின்னு ஒரு பகுதி வருது. இந்த பெட்டி இருக்கு இல்லையா, இதை நம்ம தொட்டோம் அப்படின்னா இதில் இருந்து அடுத்த ஒரு பக்கம் நமக்கு திறக்குது. அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால், மேலே பெயர் மூலம் தேடு அப்படின்னு சிவப்பு கலர் பெட்டி தெரியுது இல்லையா, அதை நாம் தொட்டோம் அப்படின்னா அதில் என்னெல்லாம் தகவல் கேட்டிருக்குன்னு பார்த்தா, அதில் வந்து மாவட்டத்தின் பெயர் கேட்டிருக்கு. அதாவது நம்ம பிறந்த மாவட்டம் வந்து மதுரையோ அல்லது கன்னியாகுமரியோ, எந்த மாவட்டத்தில் நம்ம அந்த முந்தைய ஓட்டு போடும்போது எந்த மாவட்டத்தில் நம்ம இருந்தோமோ அந்த மாவட்டத்தோட பேர் அதில் போடணும். அதுக்கடுத்து வாக்குச்சாவடியின் பெயர்னு கொடுத்துருக்கலையே, அது நம்ம போட வேண்டாம். அதுக்கு அடுத்து கீழே தந்தையின் பெயர், தந்தை, தாய், கணவன் கேட்டிருக்கு. கண்டிப்பாக அப்பா பேர் மட்டும்தான் போடணும். அடுத்து இந்த வலதுகை பக்கம் சட்டமன்ற தொகுதியின் பெயர்னு கேட்டிருக்கு. நம்ம எந்த மாவட்டத்தில் அந்த காலத்தில் இருந்தோமோ, அந்த ஓட்டு போடக்கூடிய முதல் ஓட்டு போடும்போது எந்த மாவட்டத்தில் இருந்தோமோ அந்த மாவட்டத்தோட பேர் போடணும். வாக்காளர் பெயர், யாருக்கு இப்போ நம்ம தகவல் தேடுறோமோ நம்மளுடைய பெயர் அதில் போடணும். அதுக்கடுத்து கீழே பாலினம் கேட்டிருக்கு. இதில் வந்து ஆண் அல்லது பெண் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த ஓரத்தில் ஒரு வி ஷேப்பில் ஒரு மார்க் தெரியுதுலே, அதை ஓப்பன் பண்ணோன்னா அதில் ஆண் அல்லது பெண் அப்படின்னு காட்டும். அதுபோல் சட்டமன்ற தொகுதியை நம்ம அந்த மேலே உள்ள கருப்பு ஓரத்தில், வலதுகை ஓரத்தில் அந்த பாக்ஸில் ஒரு கருப்பு வி ஷேப்பில் ஒன்று இருக்கு இல்லையா, அதை தொட்டோன்னா மாவட்டங்களுடைய பெயர் காட்டும். அதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு சமர்ப்பி சமர்ப்பிக்கவும் இருக்கு இல்லையா, அந்த பட்டனை நம்ம அழுத்தினோம் அப்படின்னா நமக்கான முந்தைய தகவல்கள் கிடைக்கும். இந்த மாவட்டத்தோட பேர் வந்து இதில் ஒரு ஸ்லைடு கொடுத்துருக்கேன் பாருங்கள். நம்ம சட்டமன்ற தொகுதி, மாவட்டத்தோட பேர், ஆணா பெண்ணாங்கிறத இப்படி நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அந்த நம்ம எல்லா தகவலும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றிய முந்தைய தகவல்கள், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேயோ நாம் ஓட்டு போட்டிருப்போம் இல்லையா, அந்த சட்டமன்ற தொகுதி, அதோட வரிசை எண், பாகம் எண், நம்மளுடைய அந்த பழைய வாக்காளர் அட்டையோட எண், நம்ம அப்பா பேர், நம்ம பேர், நம்ம ஆணா பெண்ணா, இது போன்ற எல்லா விவரங்களும் அந்த கீழே பாருங்கள், ரெண்டாவது ஸ்லைடில் பாருங்கள், கீழே ஒரு நீளமான ஊதா கலர் பட்டி தெரியுது இல்லையா, அதை நீங்கள் விரித்து பார்த்தீங்கன்னா அதில் நம்மளை பற்றி அந்த முந்தைய தகவல்கள் இருக்கும். இதைத்தான் நம்ம இந்த படிவத்தில் ரெண்டாவது காலத்தில் நம்ம கீழே கேட்டிருக்காங்களே சட்டமன்ற தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண், இதில் அந்த எண்ணை பார்த்து அதில் நிரப்பணும். இந்த மூணாவது ஒரு காலம் இருக்கு இல்லையா, இது நம்ம வந்து நிரப்பக்கூடாது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓட்டு இருக்கவங்களும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டவங்களும் இந்த மூணாவது காலத்தை நிரப்பக்கூடாது. இது யார் நிரப்பணும் அப்படின்னா, இப்போ புதுசாக யாராவது ஓட்டு போடுறதுக்கு பதிவு செய்ய போகிறாங்க, இப்போ தான் பதினெட்டு வயசு ஆகுது அப்படின்னா
இந்த மூணாவது பகுதியை அவங்க வந்து பூர்த்தி செய்யணும். அதில் அவங்களுடைய பெயர் எழுதணும். அடுத்து வாக்காளருடைய புகைப்பட அடையாள அட்டை எண் இப்போ நம்மக்கிட்ட இல்லை, இனிமே தான் புதுசாக ஓட்டர் ஐடி எடுக்க போகிறோம், அதனால் அது இல்லைன்னு போட்டுடலாம். அடுத்து உறவினர் பெயர் அப்படின்னா அவங்க அப்பா பேர் அல்லது அம்மா பேர். அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டுலையோ தொண்ணூற்றி அஞ்சுலையோ ஓட்டு இருந்திருக்கும், அதனால் அவங்களுடைய பெயர் போடணும். அடுத்து உறவு முறை, அது அப்பாவா அல்லது அம்மாவா, யாரோடைய பெயர் அங்கே கொடுத்துருக்கோமோ உறவினர் பெயர், அவங்க என்ன முறையோ அதை போடணும். அப்பா பேர் கொடுத்துருந்தா தந்தைன்னு போடணும், அம்மா பேர் கொடுத்துருந்தா தாயின்னு கொடுத்துருக்கணும். அதுக்கடுத்து அவங்களுடைய மாவட்டம், எந்த மாவட்டத்தில் அவங்க இருந்தாங்களோ அந்த மாவட்டம், மாநிலம் வந்து தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதியின் பெயர் வந்து அவங்க வாழ்கிற அந்த மாவட்டத்தினுடைய பெயர். இது மட்டும் நம்ம நிரப்புனா போதும். ஒருவேளை அந்த அம்மா அப்பா இல்லை, அவங்களுக்கு வந்து அடையாள அட்டை ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க ஓட்டு போடலை, அடையாள அட்டை இல்லை அப்படின்னா பென்சில்னால் அதில் வந்து இல்லைங்கிறது மட்டும் எழுதிட்டு வாக்காளர் பெயர் மட்டும் எழுதுனா போதுமானது. அப்புறம் அந்த படிவத்தினுடைய கீழே வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம்னு போட்டிருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த வாக்காளர் அட்டை யாருக்கு நம்ம வந்து பதிவு செய்ய போகிறோமோ, யாருடைய விவரங்கள் இதில் பூர்த்தி பண்ணியிருப்போமோ அவங்க வந்து அதில் கையெழுத்து போடணும்.
இந்த பதிவில் சொல்லப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றி இந்த படிவத்தை நீங்கள் எளிமையான முறைகளை பூர்த்தி செஞ்சு உரிய அதிகாரிகள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.